புதுயுகம் தொலைக்காட்சியின் ஆலய வலம் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வாழ்க்கை என்பது ஒரு போர்க்களமாகவே காட்சியளிக்கிறது. எண்ணற்ற விருப்பங்களால் அலைமோதும் மனிதன் அந்த விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காக போர் போன்ற கடினமான முயற்சிகளிலும் செயல்களிலும் ஈடுபட வேண்டியிருக்கிறது. மண்ணாசை, பொன்னாசை போன்ற ஆசைகள் போர் வெறியை தூண்டுகின்றன. போர் என்றால் வெற்றியும் கிடைக்கும், தோல்வியும் கிடைக்கும். வெற்றி களைப்பில் மிதமிஞ்சி திளைக்கும் மனிதர்கள் மீண்டும் வெறியோடு போரில் ஈடுபடுகின்றனர். ஆனால் அந்த வெற்றியும் ஒரு கட்டத்தில் சலித்து போய் விரக்தி ஏற்பட்டுவிடும். அதேபோல் போரில் கிடைக்கும் தோல்வியும் ஒருவரை நிலைகுலையச் செய்து விரக்தியின் விளிம்புக்கு கொண்டு செல்லும். அப்போது ஆசைகளை துரத்தி கொண்டு செல்லும் போருக்கு பதிலாக அமைதியை அடைய உள்ளம் துடிக்கும். அந்த துடிப்பின் போதுதான் மனிதனுக்குள் ஆன்மீகம் துளிர் விடுகிறது. ஆசைகளின் பின்னே அலைபாய்ந்து துன்பத்தில் உழலுவது அறியாமை. அதனை கடந்து அமைதியில் திளைப்பதே உண்மையான ஆனந்தம் என்ற ஆன்மீக விழிப்புணர்வு அப்போது ஏற்படுகிறது. உள்ளத்துக்குள் அந்த ஆன்மீக விழிப்புணர்வு ஏற்பட்டு அமைதி நிலவ ஆண்டவன் திருவருள் அவசியம். இதனை உணர்த்தும் வகையில்தான் இறைவன் சிவபெருமான் வீற்றிருக்கும் திருத்தலமாக போற்றப்படும் இமயமலையின் உச்சிப்பகுதிக்கு கைலாசம் என்ற திருப்பெயர் ஏற்பட்டுள்ளது. கைலாசம் என்ற சொல்லுக்கு அமைதியை தருகின்ற தலம் என்று பொருள். அனைவருக்கும் ஆன்மீக ரீதியிலான அமைதியை நல்குவதால் தான் சிவபெருமானுக்கு kailasanathar என்ற திருப்பெயரும் ஏற்பட்டது. தமிழகத்தில் கைலாசநாதர் திருக்கோவில் என்ற பெயரில் ஏராளமான ஆலயங்கள் அமைந்துள்ளன. அவற்றுள் வரலாற்று புகழ்பெற்ற மணிமங்கலம் கைலாசநாதர் திருக்கோவிலின் அருமை பெருமைகள் குறித்து இன்றைய ஆலய வலம் நிகழ்ச்சியில் தரிசிப்போம்.
அமரர் கல்கியின் வரலாற்று புதினமான சிவகாமியின் சபதம் படித்திருக்கிறீர்களா? அதனை படித்திருந்தால் பல்லவர்களுக்கும் சாளுக்கியர்களுக்கும் நடைபெற்ற போர்கள் குறித்து அந்த புதினத்தில் வருகின்ற வர்ணனைகள் உங்களது மனதில் நீங்காமல் இடம்பெற்றிருக்கும். குறிப்பாக பிகாஷோவின் காதல் என்ற தலைப்பிலான மூன்றாம் பாகத்தில் புலிகேசி ஓட்டம் என்ற தலைப்பிலான 31வது அத்தியாயத்தில் இடம்பெற்றுள்ள போர்க்கள வர்ணனை மிகச்சிறந்த வரலாற்று தகவலை தெரிவிக்கிறது.
அந்த போர்க்களத்தில் மகேந்திரவர்ம பல்லவரின் சிறுபடை சாளுக்கிய மன்னன் இரண்டாம் புலிகேசியின் சாளுக்கிய வீரர்களால் அடியோடு நாசம் செய்யப்பட இருந்த தருவாயில் மாமல்லர் எனப்படும் நரசிம்மவர்மரும் படைத்தளபதியுமான பரஞ்சோதியும் பாண்டியனை புறங்காணச் செய்த குதிரை படையோடு அங்கு வந்து சேருவார்கள். அதற்கு பின் போரின் நிலைமை தலைகீழாக மாறிப்போய் சாளுக்கிய படை வீரர்கள் பின்வாங்கி ஓடுவார்கள். புலிகேசியை பல்லவ படை தோற்கடித்து விரட்டிய அந்த வரலாற்று சிறப்புமிக்க போர்க்கள பகுதிதான் சென்னையை அடுத்த தாம்பரம் அருகே உள்ள மணிமங்கலம் கிராமம். மணிமங்கலத்தில் சாளுக்கியர்களுடன் நடைபெற்ற போரின் போது ஏராளமான பல்லவ வீரர்களும் மரணமடைந்து வீர சொர்க்கம் புகுந்தார்கள். அவர்களில் பல்லவர்களின் சேனாதிபதியான கலிபகையாரும் ஒருவர். ஆகையால் பல்லவ படையின் அடுத்த சேனாதிபதியாக இந்த மணிமங்கலத்திலேயே பரஞ்சோதிக்கு மகுடம் சூட்டப்பட்டது. அதன் பின்னர் சாளுக்கிய அரசின் தலைநகரமான வாதாபிக்கு படையெடுத்துச் சென்று அதனை தீக்கிரையாக்கி மாபெரும் வெற்றி வீரராக பரஞ்சோதி திரும்பினார். ஆயினும் தீவிர சிவபக்தரான பரஞ்சோதி இந்த போர்களுக்கு பிறகு ஆன்மீக பாதைக்கு திரும்பி சிறு தொண்டர் என்ற சிறப்பு பெயர் பெற்று நாயன்மார்களில் ஒருவராக உயர்ந்தார். இத்தகைய வரலாற்றுச் சிறப்பும் ஆன்மீகச் சிறப்பும் வாய்ந்த மணிமங்கலம் கிராமத்தின் பழம்பெருமையை இங்குள்ள தொன்மை வாய்ந்த ஆலயங்கள் இப்போதும் பறைசாற்றி வருகின்றன. அந்த ஆலயங்களில் குறிப்பிடத்தக்க ஒன்றுதான் மணிமங்கலம் கைலாசநாதர் திருக்கோவில். மணி என்ற சொல்லுக்கு நேரம், ஓசை ஆகிய பொருட்களோடு ஒளி வீசக்கூடியது என்ற பொருளும் உண்டு. அதனால்தான் ஒளி வீசக்கூடிய நவரத்ன கற்கள் நவமணிகள் என்று அழைக்கப்படுகின்றன. முற்காலத்தில் நவரத்னங்களை வர்த்தகம் செய்யும் ஏராளமான வணிகர்கள் இந்த பகுதியில் வாழ்ந்து செல்வச் செழிப்போடு திகழ்ந்ததால் இந்த ஊருக்கு மணிமங்கலம் என்ற பெயர் ஏற்பட்டதாம். மங்கலம் என்ற சொல்லுக்கு நிறைவு என்று பொருள். வாழ்வில் நிறைவை தருகின்ற ஆன்மீக ஒளி வீசும் ஊர் என்ற பொருளில் மணிமங்கலம் என்ற பெயர் ஏற்பட்டதாகவும் பெரியவர்கள் சொல்கிறார்கள். அதற்கேற்ப 4 வேதங்களை ஓதக்கூடிய வேதியர்கள் முற்காலத்தில் இங்கே அதிக எண்ணிக்கையில் வாழ்ந்துள்ளார்கள். ஆகையால் இந்த திருத்தலம் கிராம சிகாமணி சதுர்வேதி மங்கலம் என்ற பெயரிலும் பழங்காலத்தில் அழைக்கப்பட்டுள்ளது. ஆன்மீகச் சிறப்பும் செல்வச் செழிப்பும் வாய்ந்த இந்த மணிமங்கலத்தில் கட்டடக்கலையின் உன்னதத்தை வெளிக்காட்டும் வகையில் கருங்கல் கட்டுமானமாக kailasanathar திருக்கோவில் கட்டப்பட்டிருக்கிறது. பழம்பெருமை பேசும் இந்த திருக்கோவில் கால சுழற்சியில் சிதிலமடைந்து போனது. ஊர் மக்களும் தவத்திரு மணிமங்கலம் விஸ்வநாத சுவாமிகள் என்ற சிவனடியார் தலைமையிலான திருப்பணிக் குழுவினரும் இந்து சமய அறநிலையத்துறையுடன் இணைந்து இந்த திருக்கோவிலை புனரமைத்துள்ளனர். பல்வேறு தடைகளையும் இடையூறுகளையும் கடந்து இந்த திருக்கோவில் புத்துயிர் பெற்றுள்ளது.
மறுசீரமைப்பின் போது கோவில் வலுவாக இருந்தாலும் பழைய தெய்வ விக்கிரகங்கள் பின்னப்பட்டு போனதால் புதிய விக்கிரகங்கள் உருவாக்கப்பட்டு ஸ்தாபிக்கப்பட்டன. அதே நேரத்தில் மூலவர் கைலாசநாதரின் லிங்க திருமேனி மட்டும் எவ்வித பாதிப்பும் இன்றி பழமை மாறாமல் கம்பீரமாக இருப்பது காலத்தை கடந்து நிற்கும் ஈசனின் அருளை உணர்த்துகிறது. புனரமைப்பு திருப்பணிகளுக்கு பிறகு கடந்த 2012ஆம் ஆண்டு நவம்பர் 30ஆம் தேதியன்று இந்த திருக்கோவிலின் குடமுழுக்கு விழா மகாதேவமலை ஸ்ரீலஸ்ரீ மகா ஆனந்த சித்தர் தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றுள்ளது.
சரித்திர புகழ்பெற்ற மணிமங்கலம் கைலாசநாதர் திருக்கோவில் கடந்த 7ஆம் நூற்றாண்டிலோ அல்லது அதற்கு முன்பாகவோ கட்டப்பட்டிருக்கலாம் என்று கருதப்படுகிறது. நாயன்மார்களில் ஒருவரான சிறு தொண்டரோடு இந்த திருத்தலத்துக்கு தொடர்பு உள்ள போதிலும் தேவார பாடல் பெற்ற திருத்தலமாக மணிமங்கலம் கைலாசநாதர் கோவில் திகழவில்லை என்பது ஆச்சரியம் அளிக்கிறது. அது மட்டுமல்ல, கைலாசநாதர் என மூலவரின் பெயர் அமைந்த திருக்கோவில் எதுவும் தேவார பாடல் பெறவில்லை என்பது ஆச்சரியத்தை அதிகப்படுத்துகிறது. அதே நேரத்தில் தேவாரம் பாடிய மூவர்களில் அப்பர் எனப்படும் திருநாவுக்கரசர் தில்லை சிற்றம்பலமும் என தொடங்கும் பதிகத்தில் பல்வேறு ஆலயங்களின் பெயர்களை வரிசைப்படுத்தி அங்கெல்லாம் கைலாயநாதனையே காணலாம் என்று போற்றி பாடியுள்ளார். அந்த பதிகத்தின் 11வது பாடல் புலிவலம் புத்தூர் புகலூர் புன்கூர் புறம்பயம் பூவனம் பொய்கை நல்லூர் வலிவலம் மாற்பேறு வாய்மூர் வைகல் வலஞ்சுழி வாஞ்சியம் மருகல் வன்னி நிலமணி நெய்த்தானத்தோடு எத்தானத்தும் நிலவுபல கோவில் பல கண்டால் தொண்டீர் கலிவலி மிக்கோனை கால் விரலால் சற்ற கைலாய நாதனையே காணலாமே என்று அமைந்துள்ளது. புலிவலம், திருப்புத்தூர், திருப்புகலூர், திருப்புன்கூர், திருப்புறம்பயம், திருப்பூவனம், பொய்கை நல்லூர், வலிவலம், திருமால்பேறு, திருவாய்மூர், திருவைகல், திருவலஞ்சுழி, திருமருகல், வன்னி வளமான நிலத்தை உடைய திருநெய்த்தானமாகிய திருத்தலங்களோடு எந்த திருத்தலத்திலும் விளங்குகின்ற பெருங்கோவில்கள் பலவற்றைக் கண்டால் தொண்டர்களே அங்கெல்லாம் வலிமையும் செருக்கும் மிகுந்த அரக்கன் ராவணனை தம் கால் விரலால் நசுக்கிய கைலாயநாதனையே காணலாம் என்று இந்த பாடலுக்கு பொருள். அவ்விதமாக காணும் இடமெல்லாம் வீற்றிருக்கும் திரு கைலைநாதனாகிய சிவபெருமான் அந்த திருப்பெயரிலேயே அருள் பாலிக்கும் மணிமங்கலம் கைலாசநாதர் திருக்கோவில் தொடர்பான ஆலயவலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
மணிமங்கலம் கிராமத்தில் பக்தர்களின் பெருமுயற்சியால் புனரமைக்கப்பட்டுள்ள பழம்பெரும் ஆலயமான கைலாசநாதர் திருக்கோவில் கிழக்கு முகமாய் அமைந்திருக்கிறது. இந்த கோவிலுக்குள் செல்வதற்கான பிரதான நுழைவாயில் மேற்கு பகுதியிலும் துணை நுழைவாயில் வடக்கு பகுதியிலும் அமைந்துள்ளன. கிழக்கு பகுதியில் உள்ள பலிபீடம், நந்தி மண்டபம் ஆகியவற்றை கடந்து மூலவர் சந்நிதிக்கு செல்ல வேண்டும். மூலவர் சந்நிதி கருங்கல் மண்டபமாக இருக்கும் நிலையில் அதன் மேலே சுதை அமைப்பிலான இரண்டடுக்கு கோபுரம் கட்டப்பட்டுள்ளது. வேசரபாணியில் அமைந்துள்ள இந்த கோபுரத்தில் பல்வேறு தெய்வ வடிவங்கள் சுதை வடிவில் காட்சி தருகின்றன. கருவறை நுழைவாயிலில் துவார பாலகர்கள் காவலுக்கு நின்றிருக்க உள்ளே மூலவர் கைலாசநாதர் கம்பீரமான லிங்க வடிவில் திருக்காட்சி தருகிறார். மூலவர் கருவறையைச் சுற்றியுள்ள கோஷ்டங்களில் முதலாவதாக நர்த்தன விநாயகர் அருள் பாலிக்கிறார். அவரையடுத்து தெற்கு பகுதியில் தட்சிணாமூர்த்தியும், மேற்கு பகுதியில் லிங்கோத்பவரும், வடக்கு பகுதியில் பிரம்மா மற்றும் துர்க்கையம்மனும் கோஷ்ட மூர்த்தங்களாக காட்சியளிக்கின்றனர். சிவபெருமானின் அணுக்கு தொண்டரான சண்டிகேஸ்வரர் சிறிய தனிச்சன்னதியில் வீற்றிருக்கிறார். அம்மனின் தனிச்சன்னதி தெற்கு நோக்கியுள்ளது. கருணை ததும்பும் திருமுகத்துடன் காட்சி தரும் அம்மனுக்கு ஞானாம்பிகை என்று திருப்பெயர். அமைதியை தரும் ஈசனான கைலாசநாதரை நாடுவதற்கான ஞானத்தை நான் தருகிறேன் என்று உரைப்பதைப் போல் அம்மனின் திருப்பெயர் அமைந்திருக்கிறது. மூலவர் சன்னதியைச் சுற்றி இருக்கின்ற பிரகாரத்தில் செல்வ விநாயகருக்கு தனிச்சன்னதி உண்டு. வள்ளி தேவசேனை சமேத சுப்பிரமணியராக முருகப்பெருமானும் தனிச்சன்னதியில் அருள் பாலிக்கிறார். பக்தர்களின் பயத்தை போக்கும் பைரவருக்கும் பல்வேறு பலன்களை அளிக்கின்ற நவக்கிரக நாயர்களுக்கும் இந்த ஆலயத்தில் தனிச்சன்னதிகள் அமைந்துள்ளன.
மணிமங்கலம் கிராமம் முற்காலத்தில் ரத்தின கிராமம், ரத்தின அக்ரஹாரம் ஆகிய பெயர்களிலும் அழைக்கப்பட்டுள்ளது. இந்த பெயருக்கு ஏற்ப நவரத்தினங்களை வியாபாரம் செய்யும் ஏராளமான கடல் வணிகர்கள் இந்த கிராமத்தில் வாழ்ந்து வந்தார்களாம். இந்த செல்வ செழிப்பு காரணமாகத்தான் மணிமங்கலத்தை கைப்பற்ற பல்வேறு மன்னர்களிடையே அவ்வப்போது போர்கள் நிகழ்ந்துள்ளன. இத்தகைய வரலாற்று சிறப்பு வாய்ந்த மணிமங்கலத்தில் உள்ள தொன்மை வாய்ந்த கைலாசநாதர் திருக்கோவில் குறித்த ஆலய வலம் நிகழ்ச்சி தொடர்கிறது.
மணிமங்கலம் கைலாசநாதர் திருக்கோவிலில் வழக்கமாக சிவாலயங்களில் நடைபெறும் அனைத்து பூஜைகளும் வழிபாடுகளும் சிறப்பாக மேற்கொள்ளப்படுகின்றன. மாதந்தோறும் பிரதோஷ தினத்தன்று இந்த ஆலயத்தில் சிறப்பு வழிபாடுகள் நடத்தப்படுகின்றன. சதுர்த்தி, கிருத்திகை ஆகிய நாட்களிலும் சிறப்பு பூஜைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி ஆகிய நாள்களில் இந்த ஆலயத்தின் பைரவருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்படுகின்றன. கைலாசநாதரையும் ஞானாம்பிகையையும் வழிபடுவதன் மூலம் மன மகிழ்ச்சியையும் அமைதியையும் வாழ்க்கையில் நிறைவையும் பெறலாம் என்பது பக்தர்களின் பரிபூரண நம்பிக்கையாக இருக்கிறது. திருமணப்பேறு, புத்திர பாக்கியம், வேலை வாய்ப்பு, பதவி உயர்வு ஆகிய வரங்களை தரும் கைக்கண்ட தெய்வமாக kailasanathar கருதப்படுகிறார். ஆகையால் இந்த ஆலயத்துக்கு வருகை தரும் பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே வருகிறது. தங்களது பிரார்த்தனைகள் நிறைவேறுவதற்காக வேண்டிக் கொள்ளும் பக்தர்கள் நமச்சிவாய என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை 108 முறை எழுதி இங்குள்ள பிரார்த்தனை பெட்டியில் செலுத்துகிறார்கள். வேண்டுதல் நிறைவேறியதும் ஈசனுக்கும் அம்பிகைக்கும் அபிஷேக ஆராதனையோடு பிரசாதம் படைத்து பிற பக்தர்களுக்கு விநியோகித்து நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றுகின்றனர். பிரதோஷ தினத்தின் போது சிவபுராணம் பாடி வழிபடுவது கூடுதல் பலன்களை தரும் என்று கருதப்படுகிறது. மணிமங்கலத்தில் கைலாசநாதர் கோவிலுக்கு அருகிலேயே தொல்பொருள் துறையினரின் கட்டுப்பாட்டில் உள்ள தொன்மை வாய்ந்த தர்மேஸ்வரர் திருக்கோவிலும் அமைந்திருக்கிறது. கஜபிருஷ்டம் எனப்படும் தூங்கானை மாட கருவறைக்குள் மூலவர் திருக்காட்சி தருகிறார். இந்த ஆலயத்தில் வேதாம்பிகை என்ற திருப்பெயரில் அம்பாள் அருள் பாலிக்கிறார். இதேபோல் வைகுண்ட பெருமாள் திருக்கோவில், ராஜகோபால பெருமாள் திருக்கோவில் ஆகிய பழமை வாய்ந்த வைணவ ஆலயங்களும் மணிமங்கலத்தில் அமைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
மணிமங்கலம் கைலாசநாதர் திருக்கோவில் கருங்கற்களை கொண்டு கட்டப்பட்ட கற்றளி கோவிலாகும். கடந்த 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த இரண்டாம் நரசிம்மவர்மன் என்ற ராஜசிம்ம பல்லவ மன்னனால் இந்த ஆலயம் கட்டப்பட்டிருப்பதாக கருதப்படுகிறது. மேலும் பிற்கால சோழ பேரரசுக்கு வழிவகுத்த 8ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த விஜயாலய சோழ மன்னனும் இந்த ஆலய திருப்பணிகளை மேற்கொண்டிருப்பதாக வரலாற்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. மணிமங்கலத்தில் உள்ள கைலாசநாதர், தர்மேஸ்வரர், வைகுண்ட பெருமாள், ராஜகோபால பெருமாள் ஆகிய 4 ஆலயங்களில் மொத்தம் 43 கல்வெட்டுகள் கண்டறியப்பட்டுள்ளன. இந்த கல்வெட்டுகளில் பல்லவ மன்னர்கள், சோழ அரசர்கள், விஜயநகர மன்னர்கள், நாயக்க வம்ச அரசர்கள் ஆகியோர் காலத்தில் கைலாசநாதர் உள்ளிட்ட கோவில்களுக்கு மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு திருப்பணிகள் குறித்த விவரங்கள் பொறிக்கப்பட்டுள்ளன. கடந்த 670 முதல் 680ஆம் ஆண்டு வரையான காலகட்டத்தைச் சேர்ந்த கூரம் செப்பேடுகளில் மணிமங்கலத்தில் நடைபெற்ற போரில் சாளுக்கிய மன்னன் இரண்டாம் புலிகேசியை பல்லவ அரசன் நரசிம்மவர்மன் தோற்கடித்த விவரம் பற்றி தெரிவிக்கப்பட்டுள்ளது. மணிமங்கலம் கைலாசநாதர் திருக்கோவிலில் முதலாம் ராஜராஜன், விக்கிரம சோழன், மூன்றாம் ராஜராஜன் ஆகிய சோழ மன்னர்கள், விஜயநகர அரசரான அச்சுத தேவ மகாராயர் ஆகியோரின் கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. இந்த கல்வெட்டுகள் மூலம் மணிமங்கலம் முற்காலத்தில் உலகமாதேவி சதுர்வேதி மங்கலம், ஜெயம் கொண்ட சோழ மண்டலத்து புலியூர் கோட்டமான குலோத்துங்க சோழ வளநாட்டு குன்றத்தூர் நாட்டு மணிமங்கலம், கிராமசிகாமணி சதுர்வேதி மங்கலம் ஆகிய பெயர்களால் அழைக்கப்பட்டிருப்பது தெரிய வருகிறது. மணிமங்கலம் kailasanathar திருக்கோவில் தினந்தோறும் காலை 7:30 மணி முதல் பகல் 10 மணி வரையிலும், பின்னர் மாலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் பக்தர்களின் வழிபாட்டுக்காக திறந்திருக்கிறது. சென்னை தாம்பரத்திலிருந்து ஸ்ரீபெரும்புதூர் செல்லும் வழியில் 10 கிலோமீட்டர் தொலைவில் மணிமங்கலம் அமைந்துள்ளது. அங்கு சென்று கைலாசநாதரையும் ஞானாம்பிகையையும் வணங்கி வழிபட்டால் நிறைவான வாழ்வையும் நிம்மதியையும் கைவசமாக்கலாம் என்பது திண்ணம். அடுத்த வாரம் மற்றொரு திருக்கோவில் தொடர்பான ஆன்மீக சிறப்பு தகவல்களுடன் சந்திக்கும் வரையில் நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் அன்புக்கினிய பத்மன். நன்றி, வணக்கம்.